கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பேரு முட்டி முட்டி ஏத்துனாலும் முட்டாள் மூளையில ஒன்றும் ஏறாது. முட்டாள்களுக்கு ஆயிரம் அறிவுரை சொன்னாலும் அத்தனையும் வீண்தான் அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படி ஒருத்தவன் தான் நம்பியப்பன். அவனால ஒண்ணு கூட அவனை நம்பி செய்ய முடியாது. இருந்தாலும் அவனோட அண்ணன் அங்கப்பன் நம்பியப்பன் மேல ரொம்பவும் நம்பிக்கை வச்சிருந்தான். எப்படியாவது அவனை திருத்திடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் முயற்சிகள் எடுத்தான். ஒரு சமயம் தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியூர்ல விற்கிறதுக்கு நினைச்சான் அங்கப்பன். மாட்டு வண்டியில ஜாமான்களை ஏற்றி முடிச்ச உடனே தன்னோட தம்பி நம்பியப்பனை கூப்பிட்டான். தம்பி நம்பியப்பா, நான் முன்னால வண்டியில உட்கார்ந்து வண்டியை ஓட்டுறேன், நீ பின்னாடி ஏதாவது ஜாமான் விழுதான்னு பார்த்துட்டே நடந்து வா அப்படின்னு சொன்னாரு அங்கப்பன். சரின்னு சொன்னான் நம்பியப்பன். சரினே சரினே அப்படின்னு சொன்னபடியே அவனும் வண்டிக்கு பின்னாடி நடந்து வந்தான். வண்டியில ஏற்றப்பட்டு சின்ன சின்ன ஜாமான்கள் மேடு பள்ளத்துல வண்டி செல்லும் போதெல்லாம் விழுந்துகிட்டே வந்துச்சு. அதை எல்லாத்தையும் எடுத்து போடாம வந்தான் நம்பியப்பன். சந்தேகமா இருந்துச்சு அங்கப்பனுக்கு. அவனுக்கு சந்தேகம் வந்ததுனால டே தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. என்னனே அப்படின்னு சொன்னான் நம்பியப்பன். ஏதாவது ஜாமான் விழுந்ததா? விழுந்துச்சுனே. எடுத்து போட்டியா? இல்லன்னே. ஏன் எடுத்து போடல? நீங்க விழுற ஜாமானை பார்த்துக்கிட்டு தானே வர சொன்னீங்க, எடுத்து போட சொல்லலையே. அட முட்டாள் தம்பி, இனிமே ஏதாவது கீழே விழுந்துச்சுன்னா பத்திரமா எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அப்படியே செய்றேனே அப்படின்னு சொன்னான் நம்பியப்பன். கொஞ்ச தூரம் வண்டி ஓட்டிட்டே வந்தாரு அங்கப்பன். தம்பி அப்படின்னு கூப்பிட்டாரு. கையில ஒரு பொட்டலத்தோட நடந்து வந்துகிட்டு இருந்தான் நம்பியப்பன். என்னடா இந்த பொட்டலம் அப்படின்னு கேட்டாரு. உடனே நம்பியப்பன் வேகமா வண்டிக்கு முன்னாடி ஓடி வந்தான். அண்ணே அப்படின்னு கூப்பிட்டான். ஏதாவது விழுந்துச்சா? விழுந்துச்சுனே. என்ன செஞ்ச? பத்திரமா எடுத்து பாதுகாப்பா வச்சிருக்கேனே அப்படின்னு சொன்னான் நம்பியப்பன். என்ன பொருள் கீழே விழுந்துச்சு? இதோ நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு துணி மூட்டையை விரிச்சு காமிச்சான். அங்கப்பன் அதை பார்த்துட்டு ஏன் தான் இவனை கூப்பிட்டு வந்தனோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி அவன் அதுல மாட்டோட சாணத்தை எடுத்து வச்சிருந்தான். அட முட்டாள் தம்பி, என்னடா இது, சாணியை எடுத்து வச்சிருக்க அப்படின்னு கோபத்தோட கத்துனாரு. அண்ணே, நீங்க எது விழுந்தாலும் எடுத்து பத்திரமா கொண்டுட்டு வான்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, அதான் நான் வந்ததுல இருந்து மாடு போட்ட சாணம் தான் கீழே விழுந்துச்சு, அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி கீழே விழுந்ததெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னான் நம்பியப்பன். முட்டா பயலே, உன்னை இந்த ஜென்மத்துல திருத்த முடியாதுடா, உன்னை போய் திருத்த நினைச்சேன்ல, நான் தாண்டா முட்டாள் அப்படின்னு சொல்லி அங்கப்பன் தன்னோட தலையில அடிச்சுக்கிட்டான். இந்த கதையில இருந்து நமக்கு நல்லா தெரியுது, ஒருத்தவங்க முட்டாள்தனமா இருக்கிறவங்கள என்னதான் நம்ம முட்டி முட்டி அறிவாளி ஆக்கணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா முடியாது, இந்த அங்கப்பனை மாதிரி.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.